ஹலோ ஆல், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இந்த சேனலில் போகிற ஃபர்ஸ்ட் vlog தான் இது. இதில் பார்த்திங்கன்னா நாங்கள் கடலூர்லேருந்து கள்ளக்குறிச்சிக்கு எங்கள் கிராமத்துக்கு தான் போகிறோம். மாட்டுப்பொங்கல் செலிப்ரேஷனுக்காக போகிறோம். பஸ்ஸில் என் பையன் பயங்கரமாக எல்லாத்தையும் சேட்டை பண்ணிட்டு வந்தார். ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தார். நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா மாட்டுப்பொங்கல் அப்போ நாங்கள் மாடெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு மாட்டுக்கெல்லாம் பொட்டும் போட்டாச்சு. இங்கே பார்த்திங்கன்னா ஆற்றுல பையனும் ஒரு பக்கம் குளிக்கணுன்ட்டு குளிச்சிட்ருக்காரு. இந்த பொங்கல் பார்த்திங்கன்னா எனக்கு மேரேஜ் முடிஞ்சு எங்கள் மாமியார் வீட்டில் எங்கள் வீட்டில் செலிப்ரேட் பண்ணுற ஒரு ஃபோர்த்து பொங்கல். ரொம்பவே ஹைனேஷ் குட்டிக்கு இது தேர்ட் பொங்கல். இந்த டைம் ரொம்பவே நல்லா வளர்ந்துட்டார். நல்லா என்ஜாய் பண்ணி எல்லாம் தெளிவாக பார்க்குறாரு. அவருக்கு பார்த்திங்கன்னா அவங்க பெரியப்பா வந்து பொங்கல் காசு கொடுக்குறாரு. ஆனால் வாங்கவே இல்லை. ஏன்னு பார்த்திங்கன்னா அவனுக்கு இந்த ட்ரெஸ் பார்த்திங்கன்னா சுத்தமாக கம்ஃபர்டபுளே இல்லை. போட்டோன்னே ஒரு மாதிரி உருன்னு ஆகிட்டார். அவரை சமாளிக்கிறதே பெரிய வேலையாக போயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா செகண்ட் காஸ்டியூம், ஒரு வேஷ்டி 2 சட்டை, இந்த மாதிரி பொங்கலுக்கு வந்து அவனுக்கு ட்ரெஸ் எடுத்தாச்சு. இப்படி தான் இங்கே பார்த்திங்கன்னா செலிப்ரேட் பண்ணுவாங்க. எப்படின்னா இந்த மாதிரி பச்சை பந்தலை வச்சு கீழே பார்த்திங்கன்னா கொட்டமுத்து இலையில தான் பொங்கல் வச்சு படைப்பாங்க மாட்டுக்கெல்லாம். அதில் பார்த்திங்கன்னா நடுவில் வந்து சாணம் கொஞ்சம் வச்சு இந்த மாதிரி தான் வச்சு சாமியும் கும்பிடுவாங்க. இந்த இப்படி தான் பார்த்திங்கன்னா தெரியும். இந்த மாதிரி நடுவில் பார்த்திங்கன்னா சாணம் வச்சுருப்பாங்க, சுற்றி எல்லாம் வச்சுருப்பாங்க. உங்கள் கிராமத்தில் நீங்களாம் எப்படி மாட்டுப் பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். நாங்களும் உங்கள் ஊரில், உங்கள் கிராமம்னு இல்லை, எல்லா ஊர்லேயுமே மோஸ்ட்லி செலிப்ரேட் பண்ணுறாங்க. உங்கள் ஊரில் எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணுவீங்கன்னு சொன்னீங்கன்னா நாங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறோம். கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு இந்த மாட்டுப் பொங்கல் அப்படின்னாலே பார்த்திங்கன்னா எனக்கு ஸ்கூல் படிக்கிறப்ப என் ஃப்ரெண்டோட காட்டுக்கு போவோம். எல்லாம் ஒரு ஒரு 7-8 பேராச்சும் இருப்போம். எல்லோரும் டபுள்ஸ் அடிச்சுட்டு ஜாலியாக சைக்கிளில் போவோம். எனக்கு மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு வர ஞாபகம் முக்கியமாக அது கண்டிப்பாக வந்துடும். அந்த மூமெண்ட் அவ்வளோ எனக்கு ப்ளசண்ட்டாக ரொம்பவே ஞாபகமாக இருக்கிறது ஒன்று. இப்போ பார்த்திங்கன்னா என் பையனும் நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த டைம் நல்லா எல்லாம் இது வரைக்கும் இவ்வளோ தெளிவாலாம் ஒரு வந்து இதெல்லாம் பார்க்கல. இந்த டைம் தான் ரொம்ப என்ஜாய் பண்ணுறாரு. இங்கே பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கிளைமேட் பார்த்திங்கன்னா எனக்கு சூப்பராக இருந்துச்சு. அந்த சூரிய வெளிச்சம் அந்த நிலத்துல படுறதெல்லாம் ரொம்பவே அழகாகவும் இருந்துச்சு. இங்கே இருக்க டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கனாலே மொபைலுக்கு சுத்தமாக சிக்னல் கிடைக்காது, கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் ஃபேமிலியோடு நம்ம நிறைய பேர் இருக்கப்ப ஜாலியாகவே இருக்கும், பெருசாக அதெல்லாம் தெரிவிச்சிக்காது. நம்ம சந்தோஷமாக இருக்கணும், மொபைலே வேணாம்னு நினைக்கிறோம், கண்டிப்பாக இங்கே வந்து இருக்கலாம். ரொம்பவே நல்ல அழகான ஒரு கிராமம். இங்கே பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா எங்கள் மாமனாரோட சிஸ்டரோட வீடு. இந்த வீடு பார்த்திங்கன்னா ரொம்பவே மலை அடிவாரத்துக்கு கீழே தான் இருக்கும். சூப்பராக இருக்கும் வீடு. லொக்கேஷனே பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். என்னால் வீடியோ ஆக்சுவலாக அன்றைக்கி எடுக்க முடியல, நிறைய ஒர்க் இருந்தனால. இது பார்த்திங்கன்னா அன்றைக்கி வடைக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். நல்லா வடை சுட சுட போட்டு அங்கேயே இயற்கையை ரசிச்சுட்டு நல்லா சாப்பிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அவங்க வீட்டுக்கு பின்னாடியே பின்னாடி ஆறு ஓடுது, அதில் போய் குளிக்கலான்ட்டு எல்லாம் கிளம்பியாச்சு. அங்கே போய்ட்டு வீடியோலாம் எடுக்கல, சாரி.
நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா கிளம்பியாச்சு. அவ்வளோதான், இந்த ட்ராவலும் முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம கடலூருக்கு மறுபடியும் ரிட்டன் கிளம்புறோம். அங்கே ஃபுல்லாக சுத்தமாக பஸ்ஸே கிடையாது. அன்றைக்கெல்லாம் பயங்கர கூட்டம். எல்லாம் பொங்கல் முடிஞ்சு எல்லோரும் கிளம்புவாங்கல்ல. சென்னைக்கு தான் அதிக பஸ் இருந்துச்சு. பஸ் கிடைக்கிறதே ரொம்ப ரேராக இருந்துச்சு. எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி தான் பஸ்லேயே ஏறி உக்காந்தாச்சு. இப்போ பஸ்ஸில் பார்த்திங்கன்னா ஹைனேஷ் குட்டிக்கு ஆப்பிள் தான் கொடுத்துட்டு போகிறோம். அவனும் வரப்போ நிறைய நொறுக்கு தீனியை லாஸ்ட் டைம் போகிறப்ப ஸ்நாக்ஸாக சாப்பிட்டு வந்தான்ட்டு சரி வேணாம் அதுவே கேட்டுட்ருக்கானே இந்த டைம் ஃப்ரூட்ஸாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். அவனும் நல்லா சாப்பிட்டான். அவ்வளோதான், வீட்டுக்கும் வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்தோடனே வரப்பே பால்லாம் வாங்கிட்டு வந்துட்டு ஹைனேஷ் குட்டிக்கு பால்லாம் காய வச்சு கொடுத்தாச்சு. எனக்கு வரப்பே ரொம்ப பசி, எனக்கே ரொம்ப பசி. அதனால் அவனுக்கு பயங்கரமாக பசிக்குன்ட்டு எல்லாம் செஞ்சு கொடுத்தாச்சு. ஊரில் இருந்து வாழைப்பழம், தேங்காய், லெமன் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட்டு ஒர்க்கை பார்க்க போயாச்சு. அவ்வளோதான். இந்த விலாக் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நானும் தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு நான் எந்த மாதிரி வீடியோஸ்லாம் போடலாம் அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லுங்கள். Bye all.